நல்லூர் சேகரம் 2ஆம் நாள் பிரதான ஸ்தோத்திர பண்டிகை, பேராயர் பர்னபாஸ் பங்கேற்பு. பேராயருக்கு உற்சாக வரவேற்பு. ஆலங்குளம் அருகே நல்லூர் சேகரத்தின் 133வது ஸ்தோத்திர பண்டிகை இரண்டாம் நாள் விழாவில் சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டலம் பேராயர் ரெவரண்ட் பர்னபாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேவ செய்திகளை வழங்கினார். தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் நல்லூர் சேகரத்தின் 133வது ஸ்தோத்திர பண்டிகை ஜூலை 26ஆம் தேதி சிலுவை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இரண்டாம் நாள் நிகழ்வாக நேற்று மாலை பிரதான பண்டிகை ஆராதனை நடைபெற்றது. இதில் பங்கேற்று சிறப்பு ஆசி ஆராதனைகளை வழங்க வருகை தந்த தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் பேராயர் Rev. ARGST பர்னபாஸ் அவர்களை நல்லூர் சேகரத்தின் தலைவர் Rev. Dr. பிரே எஸ் ஜேம்ஸ் தலைமையில் நல்லூர் உதவி குரு தங்கபிரபு, கரும்புலியூத்து உதவி குரு கிருபாகர், நல்லூர் சேகர செயலாளர் டி லிவிங்ஸ்டன் டேவிட், பொருளாளர் எம் ஜனதா செல்வன், சபை ஊழியர்கள் Madan Samuel, Alex, Poornaraja, Devaraj, Prince, Arunkumar, Nagaraj, Gnanasekar, David, Augustine, Nagendran மற்றும் நல்லூர் சேகரத்தின் சபைகளான நல்லூர், குருவன்கோட்டை, கரும்புலியூத்து, கீழ கரும்புலியூத்து, குறிப்பன்குளம், சிவலார்குளம், அய்யனார்குளம், மாராந்தை, கள்ளத்திக்குளம், பெரியார் நகர், கீழ பட்டமுடையார்புரம் சபை மக்கள், பல்வேறு சபைகளை சேர்ந்த குருக்கள், டிடிடிஏ தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகள் உள்பட பலர் பேராயரை உற்சாகமாக வரவேற்றனர். நல்லூர் சேகரத்தின் சார்பில் பேராயருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பேராயர் ஸ்தோத்திர பண்டிகையின் முக்கியத்துவம் குறித்து தேவ செய்திகளை வழங்கினார். சேகர மக்கள் காணிக்கைகளை வழங்கி பேராயர் சிறப்பு ஆசி பெற்றனர். இதைத் தொடர்ந்து மாலை 4 மணியளவில் கடையனோடை டாக்டர் லின்சி கிரேனாய் பெண்கள் கூட்டத்தில் பங்கேற்றார். இரவு 7 மணியளவில் பல்சுவை நிகழ்ச்சி நடைபெற்றது. பேராயர் வருகையால் நல்லூர் சேகரத்தின் 133வது ஸ்தோத்திர பண்டிகை இரண்டாம் நாள் விழா களை கட்டியது.
இந்த வருஷத்தில் எங்கள் மந்தைகளை காப்பாற்றி வரப்போகிற வருஷ